அடை தோசை வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதேமாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் அடை தோசை. இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு வந்து 2 கப்பு வந்து இட்லி அரிசி எடுத்துடலாம். எல்லாமே ஒரே கப்பில் அளந்துக்கோங்க. ஒரு கப்பு வந்து கொண்டக்கடலை அதையும் சேர்த்துடலாம். ஒரு கப்பு வந்து துவரம் பருப்பு, அரை கப்பு வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வந்து கருப்பு உளுந்து இல்லைன்னா நீங்கள் உளுந்து சாதா உளுந்து கூட சேர்த்துக்கோங்க. அரை கப்பு வந்து பாசி பருப்பு சேர்த்துடலாம். அரை கப்பு வந்து ஜவ்வரிசி, நல்ல பெருசாக இருக்கிற ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஜவ்வரிசி சேர்க்கும்போது அடை வந்து நல்ல மொறு மொறுன்னு வரும், அதுக்கு தான் ஜவ்வரிசி சேர்க்குறோம். இதை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து சோம்பும் சேர்த்துட்டு ஒரு குறைஞ்சது 6 மணி நேரமாவது ஊற வச்சிடலாம். ஏன்னா கொண்டக்கடலையெல்லாம் நல்லா ஊறணும். இது அப்படியே ஊறட்டு. அரிசி பருப்பெல்லாம் நல்லா ஊறின பிறகு மிக்சி ஜாரில் வந்து ஒரு 5 பல் வந்து பூண்டு சேர்த்துருங்க. அரை டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துடலாம். இதுக்கு கூட வந்து ஊறின அரிசியும் பருப்பையும் நம்ம சேர்த்துடலாம். கொண்டக்கடலை வந்து இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டு இதை நம்ம அரைச்சிடலாம். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம், ரொம்ப கொர கொரப்பாகவும் அரைக்க வேண்டாம், மீடியமாக அரைச்சி எடுத்துருங்க. இந்த பதத்துக்கு அரைச்சிடலாம். மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி கலந்துக்கோங்க. இந்த மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்க வேண்டாம், மீடியமாக இருந்தால் தான் தோசை வந்து லேசாக சுட வரும். இதில் வந்து பெருங்காய பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை வந்து சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் வெட்டி சேர்த்துருங்க. கருவேப்பிலை சின்னதாக வெட்டினது, கொத்தமல்லி இலை கொஞ்சம் நிறையவே நான் சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி இலை சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மாவை கலந்து விட்டுடலாம். தோசைக்கல்லை நல்லா சூடாக்கிட்டு லைட்டாக எண்ணெய் தடவிடுங்க. இதில் வந்து ஒரு கரண்டி மாவை ஊற்றி அடையை நல்லா மெல்லிசாக ஊற்றிடலாம். இன்னும் உங்களுக்கு மொறு மொறுன்னு வேணும்னா அடை மாவு வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா நல்லா மெல்லிசாக ஊற்ற வரும். நம்ம ஜவ்வரிசிலாம் சேர்த்துருக்கனால அடை தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும், நல்லா மெல்லிசாகவும் ஊற்ற வரும். இதுக்கு மேலே லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு 2 பக்கமும் அடையை நல்லா வேக வச்சிடுங்க. 2 பக்கமும் நல்லா வேகணும். அடை தோசை வந்து ரெடி ஆகிட்டுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்ப்போம்.